வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதனின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று எம்.எஸ். சுவாமிநாதனை உலகமே போற்றினாலும் அவர் என்றும் தமிழகத்தின் உணவு காவலராகவே திகழ்ந்தார் என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார்.
வரலாற்றில் ஒரு சிலர்தான் பல கோடி மீது தாக்கம் செலுத்தக்கூடிய வாழ்வை வாழ்ந்திருக்காங்க. அப்படி ஒருத்தராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் திரு எம்.எஸ். சாமிநாதனுடைய நூற்றாண்டு விழாவில் கலந்துகிட்டு உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாட்டின் பெரும்பாலான மக்கள் பட்டினியால் காய்ந்தும் கால் வயிறும் அரை வயிறும் சாப்பிட்டு தவித்த காலத்தில் மக்களுடைய வயிறு நிறைய மாபெரும் புரட்சி நடத்திய எம்.எஸ். சாமிநாதனுடைய பெயரை இந்தியா என்றைக்கும் நிச்சயம் மறக்காது. தலைவர் கலைஞரோடு நெருங்கிய நெருக்கமான நட்பு கொண்டவர் நம்முடைய வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன் அவர்கள். பல முறை அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு. மிக எளிமையாக பழகக்கூடியவர். கடைகோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயிடத்திலும் அதே எளிமையோடு மரியாதையோடு பேசக்கூடியவர். அதுவும் பாரத ரத்னா எம்.எஸ். சாமிநாதன் அவர்கள் 2021ஆம் ஆண்டு MSRE சார்பில் நடந்த பன்னாட்டு கருத்தரங்க தொடங்கி வச்சு நான் அவரை பாராட்டி பேசியிருக்கிறேன். அவரும் என்னை வாழ்த்தி பாராட்டியிருக்கிறார். பல்வேறு ஆலோசனைகளை என்னிடத்திலும் அவர் வழங்கியிருக்கிறார். ஆனால் இன்று அவர் நம்மிடத்தில் இல்லை என்கிற வருத்தம் என்னை பொறுத்தவரை நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய பசுமை புரட்சி தந்தை என்று உலகமே அவர் அழைச்சாலும் நமக்கு அவர் உணவு பாதுகாப்பின் காவலராகவும் குரலற்றோருடைய குரலாகவும் எளிமையின் உருவமாகவும் அவர் இருந்தார். தான் கொண்ட அறிவை, தான் கற்ற அறிவியலை மக்களோட பசியை போக்க பயன்படுத்திய தொலைநோக்கு சிந்தனையாளர் எம்.எஸ். சாமிநாதன் அவர்கள். இன்னைக்கு உலகமே பேசக்கூடிய அளவுக்கு காலநிலை மாற்றம் குறித்து 50 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் பேசியிருக்கிறார். இன்றைய இளைய தலைமுறையினர் பலருக்கும் 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாடு இருந்த நிலைமை பெரிய வாய்ப்பில்லை. விடுதலைக்கு பிறகு இந்தியாவை கட்டமைச்சிட்டு இருந்த காலம் அது. மக்களுடைய உணவு தேவை அவ்வளவு எளிதாக பூர்த்தி அடையலை. பசியால பலர் செத்தாங்க. அந்த நிலைமையெல்லாம் இன்றைக்கு மாறி இருக்குன்னா எம்.எஸ். சாமிநாதன் அவர்கள் முன்னெடுத்த பசுமை புரட்சி தான் அதற்கு முக்கிய காரணம். அது மட்டுமல்ல, இந்த வளர்ச்சியோட வந்த விளைவுகளை பற்றியும் ஒரு அறிவியாளராக எடுத்து சொல்லி அவர் கவலைப்பட்டார். கெமிக்கல் உரங்களோட நச்சுத்தன்மை, நிலம் எப்படி பாழாகுதுன்னு இதையெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லி, வயிறு நிரம்பினா மட்டும் போதாது, நம்ம கொடுக்கிற உணவு சத்துணவாகவும் நிலையானதாகவும் இருக்கணும்னு சொன்னார். இங்க பல அறிவியாளர்களும் அவரோட ஆராய்ச்சி அறக்கட்டளை சார்ந்தவங்களும் இருக்கீங்க. அவருடைய கனவுகளை நனவாக்குற பணிகளில் நீங்கள் எல்லாம் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். சத்தான அதே சமயம் பெரும் மக்கள் தொகையின் தேவையை தீர்க்கக்கூடிய ஆற்றலுள்ள பயிர்களை கண்டறிய நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும். வேளாண்மைக்கான நவீன கருவிகளை குறைந்த விலையில உழவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பணியை நாம செஞ்சாகணும். இதுக்கெல்லாம் அடித்தளமாக தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில வேளாண்மைக்குன்னு தனி நிதி அறிக்கையை தாக்கல் செஞ்சுட்டு இருக்கோம். அதுவும் இந்த ஆண்டு அக்ரி பட்ஜெட்ல வேளாண்மையில புது கண்டுபிடிப்புகளான டாக்டர் எம்.எஸ். சாமிநாதன் ஆராய்ச்சி நிதி உருவாக்கப்படும்னு அறிவிச்சு அதற்காக 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செஞ்சிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படி சாமிநாதன் அவர்கள் உழவர்களின் உரிமைகளுக்காகவும் நன்மைக்காகவும் நலனுக்காகவும் செயல்பட்டாரோ, அப்படித்தான் நம் அரசும் உழவர்களுடைய உணர்வுபூர்வமான உறவை பேணி அவர்களுக்கான பல திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டு வருகிறது. இப்போ கூட இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்ததா சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறக்கூடிய வேளாண் வணிக திருவிழா 2 நாள் நடக்க போகுது. அது தொடங்கி வைக்கிறதுக்கு இங்கிருந்து நான் நேரடியாக அங்கே தான் போகிறேன். மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காக்கும் எங்களோட முயற்சிகளுக்கு அறிவியாளர்களும் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன். நிச்சயம் நீங்களெல்லாம் துணை நிற்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம எல்லோருடைய நெஞ்சங்களிலும் நிறைந்து வாழக்கூடிய திரு எம்.எஸ். சாமிநாதன் அவர்களுடைய வழியில அதேபோல் திருமிகு சௌமியா சாமிநாதன் அவர்களும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு இந்திய அளவில் 2070க்குள்ள கார்பன் பயன்பாட்டை குறைக்க திட்டமிட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில தமிழ்நாடு 2050ஆம் ஆண்டுக்குள்ள அதை நிறைவேற்ற முயற்சி செய்துன்னு நம்மளோட நல்ல முன்னெடுப்புகளுக்கு ஆதரவாக பேசி துணை இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.